அம்மநாதர் திருக்கோயில் நவ ஆலயங்களில் ஒன்று. திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி அருகே அம்மநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. தாமிரபரணி நதியின் தென்கரையில் அமைந்துள்ள இத்தலத்தில் சிவன் சந்திர அம்சத்துடன் காட்சி தருகிறார். கோவிலுக்கு அருகிலேயே தாமிரபரணி ஓடுகிறது. கிழக்கு நோக்கி அருளும் சிவனை அம்மநாதர் என்றும் அம்மையப்பர் என்றும் அழைக்கிறார்கள். இவரது சன்னதிக்கு வலப்புறம் ஆவுடை நாயகி அருளுகிறாள். இவளுக்கு கோமதி அம்பாள் என்றும் பெயருண்டு. இந்த அமைப்பை சிவன் அம்பாளின் திருமண கோலம் என்பர். இக்கோயிலை நத்தனார் தரிசித்திருக்க வேண்டும். இவரது சிற்பம் கொடிமரத்திற்கு கீழே உள்ள பீடத்தில் இருக்கிறது. இவர் இங்கிருந்து சுவாமியை வணங்கியபடி இருக்க நந்தி சற்று விலகி இருக்கிறது. கொடிமரம் அருகில் நின்று விலகிய நந்தியையும் சிவனையும் தரிசிக்கலாம் என்பது விசேஷம். அரிசி வியாபாரிகள் தங்கள் வியாபாரம் செழிக்க இங்கு வந்து அரிசி தானம் அன்னதானம் செய்கின்றனர். திருமண தோஷம் உள்ளவர்கள் மாதுளம் பழச்சாறு அபிஷேகம் செய்து அம்பாள் சன்னதி முன்பு தட்டில் அரிசியை பரப்பி அதன் மத்தியில் உடைத்த தேங்காயில் நெய் விட்டு தீபம் ஏற்றுகின்றனர். பலாமரம் இத்தலத்தின் தல விருட்சம். இக்கோயிலை கட்டிய சகோதரிகள் நெல்குத்தி அரிசி புடைக்கும் சிற்பம் முன்மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் இருக்கிறது. அருகில் மற்றொரு தூணில் லிங்க பூஜை செய்யும் உரோமசரை காணலாம். சிவ தரிசனம் பெற விரும்பிய உரோமச முனிவர் அகத்தியரின் ஆலோசனைப்படி தாமிரபரணி நதியில் ஒன்பது மலர்களை இட்டார். அதில் இரண்டாவது மலர் இத்தலத்தில் கரை ஒதுங்கியது. இங்கு உரோமசர் லிங்க பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டார். பிற்காலத்தில் அந்த லிங்கம் ஒரு அரச மரத்தின் கீழ் இருந்தது. இப்பகுதியில் வசித்த சகோதரிகளான சிவபக்தைகள் இருவர் நெல்குத்தி அரிசி வியாபாரம் செய்து வந்தனர். தினமும் இத்தல லிங்கத்திற்கு பூஜை செய்து வணங்கிய பின்பே தங்கள் வேலையை துவங்குவர். வெகு நாளாக ஒரு ஆதங்கம் அவர்களை வாட்டியது. இந்த லிங்கம் கோயிலில் இல்லாமல் மரத்தடியில் யாராலும் கவனிக்கப்படாமலேயே இருக்கிறதே என்று. எனவே சிவனுக்கு கோயில் கட்ட நினைத்தனர் அவர்கள். ஆனால் ஏழைகளான அவர்களிடம் கோயில் கட்டும் அளவிற்கு பணம் இல்லை. அவர்கள் தங்களது உழைப்பின் மூலம் கிடைக்கும் பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வைத்தனர்.
அவர்களது பக்தியில் மகிழ்ந்தார் சிவன். ஒரு சமயம் அடியார் வடிவில் அப்பெண்ணின் வீட்டிற்கு சென்றார். அவரை வரவேற்ற சகோதரிகள் உபசரித்து உணவு பரிமாறினர். அப்போது வீட்டில் விளக்கு எரியவில்லை. அதை சுட்டிக்காட்டிய அவர், விளக்கு எரியாத வீட்டில் எவ்வாறு பிரகாசம் இருப்பதில்லையோ அதே போலவே மங்களமும் இருப்பதில்லை. எனவே மங்களம் இல்லாத இவ்வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் என்று எழுந்தார். பதறிப்போய்விட்டனர் சகோதரிகள். அவசரத்தில் தேடிய போது விளக்கு இருந்த இடத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே சமையலுக்கு வைத்திருந்த தேங்காயை உடைத்து அதில் நெய் விட்டு விளக்கேற்றினர். மகிழ்ந்த சிவனடியார் சாப்பிட்டு விட்டு சுயரூபத்தில் காட்சி தந்தார். சகோதரிகள் சிவனை வணங்கினர். அதன் பின்பு அவர்களது இல்லத்தில் செல்வம் பெருகியது. அதை கொண்டு இக்கோயில் எழுப்பினர். இத்தலத்தில் கொடிமரம் அருகில் நின்று விளக்கிய நந்தியையும் சிவனையும் தரிசிக்கலாம் என்பது விசேஷம்.